வணக்கம். அரியலூர் மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் பணியில் சேர்ந்த அறுபத்தி ஆறு முதல்நிலை காவலர்களுக்கு தலைமை காவலராக பதவி உயர்வு அரசாணை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வழங்கினார்கள். இனி விரிவான செய்திகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான காவல்துறை மானிய கோரிக்கையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் காவலர்கள் பதிவில் உயர்வு பதவி உயர்வு ஏற்படும் கால தாமதத்தினை கருத்தில் கொண்டு உறுதியான பணி முன்னேற்றத்தின் அடிப்படையில் தற்பொழுது நடைமுறையில் உள்ள காவலர்களுக்கான நிலை உயர்த்தல் காலத்தை பத்து பிளஸ் மூணு பிளஸ் பத்து ஆண்டுகளாக குறைக்கப்படும் என்று அறிவித்திருந்தார். அதன்படி தற்பொழுது உள்ள பதிவு நிலை உயர்வு திட்டத்தை மாற்றி பத்து ஆண்டுகள் பணிபுரிந்த இரண்டாம் நிலை காவலர்கள் முதல்நிலை காவலர்களாகவும், முதல்நிலை காவலர்கள் பதவியிலிருந்து தலைமை காவலர் பதவி உயர்வு பெறுவதற்கான தகுதி உள்ள காலம் ஐந்தாண்டு கால வரம்பை மூன்று ஆண்டு கால குறைக்கப்பட்டு பின்னர் தலைமை காவலர்களாக பத்தாண்டுகள் பணிபுரிந்ததும் சிறப்பு உதவி ஆய்வாளராக பதிவு நிலை உயர்வு பெற வழிமுறை செய்து அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பணியில் சேர்ந்த முதல்நிலை காவலர்கள் இன்று மாவட்ட காவல் அலுவலகத்தில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் டாக்டர் டாக்டர் தீபக் சிவாச் அவர்களிடம் இருந்து தலைமை காவலராக பதவி உயர்வு பெற்று அரசாணை பெற்றுக் கொண்டனர். இதன் மூலம் அரியலூர் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு பணியில் சேர்ந்த சட்டம் ஒழுங்கு காவல் நிலையங்களில் பணிபுரியும் ஐம்பத்தி நான்கு மற்றும் ஆயுதப்படையில் பணிபுரியும் பன்னெண்டு மொத்தம் அறுபத்தி ஆறு முதல்நிலை காவலர்கள் தலைமை காவலர்களாக பதவி உயர்வு பெற்று பயன்பெறுவார்கள். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.